வணக்கம். மிக மிக முக்கியமான தகவல். அரசு ஊழியர்களுடைய ஓய்வு வயது அறுபத்தி ரெண்டாக உயர்த்தலாமா அப்படின்னு சொல்லி ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்திருக்கு. சமூக வலைதளங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி எந்த பத்திரிகையில் இடம்பெற்றது அப்படிங்கிறது தெரியல, அவங்க போட்டிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த தகவல், சரிங்களா? ஏன்னா முக்கியமாக இதை வந்து நம்ம கவனிக்கிறோம். ஏன்னா ஆசிரியர் நியமனங்களை தான் பெருமளவில் நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். பொதுவாகவே அரசு நியமனங்கள் இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு சூழல், சரிங்களா? எந்த அளவுக்கு இது உறுதித்தன்மையான தகவல் என்பது தெரியல. இருந்தாலும் சமூக வலைதளங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி, நிதி நெருக்கடியில் அரசு இருக்குது பெருமளவில் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எதிர்பார்த்த அளவில் பெருமளவில், அதாவது ஆசிரியர் நியமனம் நம்ம கடந்த காலங்களிலே நம்ம வந்து பார்த்துருக்கோம், நிதி நெருக்கடியில் இருந்தாங்க அப்படிங்கிறது. நம்ம இப்போ விவரங்களை பார்க்கலாம், சரிங்களா? என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத படிக்கிறேன். நிதி நெருக்கடியில் சிக்கியதால் அரசு ஊழியர்களின் வயதை ஐம்பத்தெட்டிலிருந்து அறுபதாக உயர்த்தியது கடந்த அதிமுக அரசு. அதைவிட மிக மோசமான நிதி நெருக்கடியிலையும் வருவாய் பற்றாக்குறையிலும் திமுக அரசு சிக்கியிருப்பதால் ஓய்வு பெறும் வயதை அறுபத்தி ரெண்டாக உயர்த்தலாமா என கோட்டையில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களை ஓய்வு பெற அனுமதிப்பதன் மூலம், சரிங்களா, அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களை ஓய்வு பெற அனுமதிப்பின் மூலம் நடப்பாண்டில் அரசுக்கு வந்து பதினெட்டாயிரம் கோடி. இவர்களெல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருப்பதால் அவர்களுக்கு பென்ஷன் வழங்க சுமார் முந்நூறு கோடி வந்து தேவையாம், சரிங்களா? அவங்களுக்கு பென்ஷன் மட்டுமே முந்நூறு கோடி தேவையாம். மேலும் புதிதாக ஆட்களை நியமிக்கும் போது அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க கிட்டத்தட்ட ஆறுநூறு கோடி தேவையாம், சரிங்களா? புதுசாக ஆட்களை நியமித்தா ஆறுநூறு கோடி தேவையாம், சரிங்களா? அதாவது பென்ஷன் மட்டுமே கொடுக்க வேண்டியது முந்நூறு கோடி. புதிதாக வந்து ஆட்களை நியமிக்கும் போது ஆறுநூறு கோடி ஆறுநூறு கோடி தேவைப்படும்னு சொல்லியிருக்காங்க அந்த தகவல். சுமார் பத்தொம்போதாயிரம் கோடி வந்து தேவை. அதனால் ஓய்வு பெற அனுமதிக்காமல் இரண்டு ஆண்டுகளுக்கு வயதை உயர்த்திவிட்டால் வருடத்துக்கு அவர்களுக்கு சம்பளமாக கொடுக்க ஆறுநூறு கோடி தான் தேவைப்படும், சரிங்களா? அதே சமயம் ஆண்டுக்கு சுமார் பதினெட்டாயிரத்தி நானூறு கோடி என ரெண்டு ஆண்டுகளுக்கு முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் செலவினத்தை தவிர்க்க முடியும், சரிங்களா? அதனால் ஓய்வு பெறும் வயதை உயர்த்தலாம் என ஆலோசித்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. திமுக அரசு ஓய்வு பெறும் வயதை உயர்த்தலாமான்னு ஆலோசிக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து கொஷின் மார்க் தான், சரிங்களா? ரொம்ப உறுதித்தன்மையான தகவல் அப்படின்னும் சொல்லலை நம்ம, அது நடக்கும்போது தான், சரிங்களா? அப்போ ஆசிரியர் நியமனங்கள் எப்போ அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் டவுட்டு தான். நியமனங்கள் இருக்கும், எதிர்பார்த்த அளவு அதிக அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. சரிங்களா? பெருமளவில் நியமனங்கள் இருக்காது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் ஆசிரியர் நியமனங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆசிரியர்களுடைய ஊதியம்தான் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம் நிறைய தகவல். சரிங்களா? நம்ம வாங்கினதில்ல, சொல்லிக்கிறவங்க அப்படி சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த தகவலை நீங்களே முடிவு பண்ணிக்க வேண்டியதான். எந்த அளவுக்கு நியமனங்கள், ஆசிரியர் நியமனங்கள், மற்ற நியமனங்கள்லாம் இனிமேல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த செய்தியை பார்த்து நீங்களே ஒரு முடிவுக்கு வந்து வந்து விட வேண்டியதுதான். சரிங்களா? மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நாம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போட முடியும். நீங்கள் ஊக்குவிக்கிறதுனால தான். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போட முடியும், தொடர்ந்து உங்களுக்கு தகவல் கொடுக்க முடியும். நீங்கள் லைக் பண்ணுறதுனால தான் எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். சரிங்களா? நன்றி.